வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சண்டே, சரி சாரி இன்னைக்கு சாட்டர்டே. சாட்டர்டே என்ன சமையல் உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் எதாவது பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக எதோ பண்ண போகிறோம் நாங்கள். எதனா புதுசாக எதனா பண்ணதுன்னா சொல்லு, நம்மளுக்கு தெரிஞ்சது நம்மளும் அவங்களுக்கு சொல்லலாம், அவங்களுக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு சொல்லலாம்னு சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப ரொம்ப டல்லாக இருக்குது. காலைல மழை பெய்கிற மாதிரி ஃபுல்லாக மூடின்னு வந்துச்சு. இப்போ சூரியன் வெயில் வச்சுட்டு இருக்கு. இங்கே ஒரு பெரிய முருங்கை மரம் இருந்துச்சு தெரியுதுங்களா? அந்த ரோடை மறைச்சின்னு இருக்கும். பக்கத்தில் முருங்கை மரம் விழுந்தே போச்சு மழைக்கு. ஓகே, உடஞ்சி வந்துச்சு. அது என் காரில் விழ வேண்டியது. இன்றைக்கி காலையில் அங்கே கிட்ட சொன்னாங்க, எங்கேயும் வெளியே போகிறது இல்லைன்னா வெளியே கூப்பிட்டு போங்க. நாங்கள் சரி எங்கே சொன்ன மாதிரி பிவிஆர் ஃபீனிக்ஸ் எல்லாம் போனோம்னா அதெல்லாம் வேணாம், டி நகரில் இருக்கிற பெருமாள் கோயில் போனோம் நாங்கள். சரி போகலான்றதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சி. மணி இன்னும் போனால் கோயில் சாத்திட்டு இருப்பாங்க. சரி சாயங்காலம் போகலான்ட்டு இருக்கோம். டி நகர் போயிட்டு அப்படியே சரவணா ஸ்டோர் போயிட்டு பெட்டு பார்த்துட்டு வரலான்ட்டு. நிறைய பேர் வந்து சஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க எம்மா பெட்டு. அப்போ நிறைய பேர் ராயப்பேட்டையில் ஒரு பெட்டு கடை சொல்லியிருக்கிறீங்க. இந்த வாட்டி வாங்குறப்போ கொஞ்சம் உஷாராக தான் வாங்கணும். ஏன்னா நாங்கள் இந்த கட்டில் வாங்கி ஒரு பதினஞ்சு வருஷத்தில் எட்டு தடவை பெட்டு மாற்றிட்டோம். எவ்வளோ பெட்டு வாங்கியாச்சு. நீ போவா நீங்கள் வா. ஓகே, இன்றைக்கி அது என்ன சமையல்னு பார்த்துடலாம். என்ன சமையல் பண்ண போகிறேன் இன்றைக்கி?
இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான ஒரு டிஷ் பண்ண போகிறேன். ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பண்ணியிருக்காங்களா யாராவது தெரியல, நான் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இதை மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணி காட்டுறேன்.
டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வச்சு தான் பண்ண போகிறாங்க. எனக்கு வந்து உண்மையாக சொன்ன போனால் வெண்டைக்காய் எனக்கு பிடிக்கும். இவங்க அம்மா ஒரு வெண்டைக்காய் பண்ணுவாங்க, அந்த மாதிரி யாரும் பண்ண முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. இப்போ இவங்க பண்ணுறது எது பிடிக்கும்னா அந்த கொத்தவரங்காய் வந்து தொக்கு மாதிரி பண்ணுவாங்க, ஜீனவர அம்பன், அது சூப்பராக பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து புதுசாக ஏதோ ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி பண்ண நீங்கள் இதை நைட்டு எங்கே போயிட்டு வந்தேன், திருப்பதி எங்கே போயிட்டு வந்து சாப்பிட்டேன் நான் நைட்டு இல்லையே.
இல்லைங்க, நான் பண்ணல. இல்லை இல்லை பண்ணல.
சரி, நீ வெண்டைக்காய் வச்சுட்டு ஒரு டிஷ் பண்ண போகிறாங்க. என்ன டிஷ்னு பார்த்தோம். டிஷ் பேர் என்ன?
வெண்டைக்காய் கடையல்.
ஆ, நீ வந்து சொல்லு,
வெண்டைக்காய் கடையல் சொல்லலாம், மசியல் சொல்லலாம்.
வந்து சொல்லு வா.
இருங்க வரேன்.
அது இப்போ க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க, புளியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க, வந்து சொல்லுவாங்க. வெண்டைக்காய் வச்சு என்ன பண்ண போகிற சொல்லு.
வெண்டைக்காய் வச்சு ஒரு வெண்டைக்காய் மசியல் சொல்லலாம், வெண்டைக்காய் கடையல் சொல்லலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷு. சிம்பிளாக செஞ்சிடலாம், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம்
அவ்வளோதான் பேசுவாங்க.
எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
சரி, நீ கோயிலுக்கு போகலாம் சொல்லியிருந்தேன் நீங்கள். ரொம்ப நாள் கழிச்சு சொன்னாங்க, வெளியே எங்கேயும் போய் ரொம்ப நாள் ஆச்சு, எப்போனா ஒரு வாட்டி கூப்பிட்டு போங்கன்னாங்க.
ஆமாங்க, இன்னைக்கு
கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்கன்னா அந்நிய காரில் உட்கார வச்சு சென்னை ஃபுல்லாக சுற்றி காமிங்க, முடிஞ்சால் காஞ்சிபுரம் போயிட்டு வாங்க சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நம்ம நீ படிச்சா இல்லை தெரிப்பா, நான் படித்தேன். ஓகே, நான் போகிறது ரெடி, அவங்க வரது ரெடியான்னு கேளுங்க. அவங்க போனால் இங்கேருந்து இந்த இந்த பெருமாள் கோயில் போவாங்க.
அவருக்கு ஆக்சுவலாக என்னென்னா எல்லாரோட போகிறதோட தனியாக போகிறது தான் அவருக்கு வந்து ரொம்ப விருப்பம். எனக்கு எங்களெல்லாம் கூப்பிட்டு போனால் டைம் ஆகும். இவர் ஈஸி, இவர் வந்து இவர் தனியாக போனோன்னா ஃபாஸ்ட்டாக போயிட்டு ஃபாஸ்ட்டாக வந்துடலாம். அதனால தான் திருப்பதி கூட அவரே போயிட்டு அப்படியே திருத்தணி போயிட்டு அப்படியே வந்துட்டார்.
காலைல போனால் சாயங்காலம் வந்துட்டேன், அவ்வளோதான். அதுவும் திருப்பதி
எங்களெல்லாம் கூப்பிட்டு போனால் அவங்களெல்லாம் மேய்க்க முடியாது.
ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் மேய்க்கிறதுக்கு. சரி, ஓகே, செஞ்சிடலாமா? Right, okay.
நம்மளுக்கு தேவையானது வெண்டைக்காய் கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கால் கிலோ ஒரு. அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. புளி வந்து நம்ம கரைச்சி போட வேண்டாம், அப்படியே கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட போகிறேன். ஸோ தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. நம்ம வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் எடுத்து நம்ம குக்கரில் அப்படியே போட போகிறோம். எல்லாம் கீழே விழுது. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே போட்டுடலாம். வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அது கூட நம்ம இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் அதிலே போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி. அவ்வளோதாங்க. இதை நல்லாவே கலந்துட்டு ரொம்ப தண்ணி விட வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி. ஸோ இதை வச்சுட்டு எண்ணெயிலலாம் நம்ம எதுவுமே வதக்க வேண்டாம். ஸோ இதை நம்ம ராவாக போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா எடுத்து கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தாளிக்க போகிறோம். இது வந்து எண்ணெயும் நிறைய தேவைப்படாது, ஈஸியாக செஞ்சிடலாம். கட் பண்ணி மட்டும் வச்சா போதும். இவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ மூணு விசில் வர வைக்கிறதுக்கு நம்ம வச்சிடலாம். விட்டு இதை இறக்கிடலாம்.
இதில் என்ன இருக்குது?
இதில் வந்து சாப்பாடு பருப்பு வச்சுருக்காங்க.
குக்கர் அடுப்பில் வச்சுருக்காங்க. இப்போ அவங்க ரசம் பண்ண போகிறாங்க. மேக்ஸிமம் வந்து பூண்டு ரசம், மிளகு ரசம், பருப்பு ரசம், எல்லா ரசம் பண்ணி என்ன ரசம் பண்ண போகிறேன்?
என்ன சரி, சாதாரண ரசம்.
சாதாரண ரசம்.
சில சமயம் ரசம் இவங்க பண்ணால் வேற ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சில சமயம் மொக்கையாக இருக்கும். ஆனால் இவங்க பண்ணுறதுலே பெஸ்ட் ரசம் பருப்பு ரசம் அண்டு மிளகு ரசம். நான் பண்ணால் எந்த ரசம் நல்லா இருக்கும் சொல்லு? பூண்டு ரசம். நான் பூண்டு ரசம் பண்ணால் அப்படியே அவ்வளோ ஒரு காட்டாக இருக்கும். சில பேர் கை பக்குவம்னுவாங்க. இதே தக்காளி, இதே காஞ்ச மிளகாச்சி, இதே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நான் செய்கிறது வேறு மாதிரி இருக்கும், எங்கள் செய்கிறது வேறு மாதிரி இருக்கும். அந்த கை பக்குவம்னுவாங்க இல்லையா, அது வேறு லெவலில் இருக்கும். அப்படியே காரசாரமாக இருக்கும். சாப்பிட்றப்ப இந்த இடம்லாம் எரியும். எங்கள் அம்மா பண்ணால் சாப்பிட்ருக்கியா? திகு திகு திகுன்னு எரியும்.
காரமா இருக்கும்.
இதே புளி கரைச்சி தான் நானும் ஊற்றுவேன்.
ஆமா, பின்ன ரசத்துக்கு புளி கரைச்சி ஊத்தாம புளிய கரைச்சி ஊத்தாம.
இல்லை, இதே புளி, இதே தக்காளி, இதே கருவேப்பிலை, ஆனால் நீ பண்ணால் வேறு மாதிரி இருக்கும், நான் பண்ணால் வேறு மாதிரி இருக்கும். அதை சொல்கிறேன். மூணு சொல்லிச்சேன். ரசம் பண்ணி முடிச்சிருவாங்க. ரசம் எப்படி பண்ணுறாங்கன்ட்டு ஒரு நாள் தனியாக வீடியோ போடுறோம், ஓகேங்களா? எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு வீட்டுக்கே ராஜா யார் சொல்லு? ஆஹா, ஒரு வீட்டுக்கே ஒரு அஞ்சாறு பத்து பாஞ்சு ரூம் இருக்கும், நாலஞ்சு ரூம் இருக்கும். இருந்தாலும் அந்த வீட்டுக்கே ஒரு ஹெட்டான ரூம் எது?
ம், என்னங்க
ஒரு வீட்டுக்கே ஒரு முக்கியமான ரூம் எது?
ரூமா?
ம்,
என்ன என்ன கேட்டீங்கன்னா நான் வந்து பூஜை ரூம் தான் சொல்லுவேன்.
என்ன கேட்டால் சமையல் ரூம் சொல்லுவேன். நீ பூஜை ரூமில் சாமி கும்பிட்டே இருந்தால் சாப்பாடு எப்படி வரும்? சமையல் ரூம் தான் முக்கியம். அது இருந்தால் தான் சாப்பிட முடியும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்ய முடியும். ஆ, இதை கேட்டால் முக்கியமான ரூம் பூஜை ரூம்ன்றாங்க. பூஜை ரூம் ஓகே, அது டே போ பன்னெண்டு மணி நேரம் உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருப்பியா?
இல்ல இல்ல,
அதெல்லாம் ரெண்டு மணி நேரம் சமையல் ரூமில் நிற்கிறேன்.
ஆமா,
ஆ, சில பேர் பெட்ரூம் சொல்லுவாங்க, நல்லா தூங்கலான்ட்டு. தூங்கினே இருந்தால் கிடச்சிருமா? கிடைக்காது. டிவி ரூம் ஜாலியாக டிவி பார்த்தேன், டிவி பார்த்தா கிடச்சிருமா? கிடைக்காது. சமையல் ரூம் வந்தால் தான். ஸோ எல்லாத்துலேயும்
நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒருத்தவங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து எங்கள் வீட்டில் பெட்டை பார்த்தாவே தூக்கம் வரும், உள்ள சும்மா ட்ரெஸ் மாத்துறதுக்கு போவேன், அந்த பெட்டை பார்த்தோன்னே எனக்கு தூக்கம் வந்துரும்னுவாங்க.
அப்படி இருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு வந்து எனக்கும் தூக்கத்துக்கும் அவ்வளோ ஒரு கனெக்ஷன் கிடையாது. எனக்கு சில பேர் தூங்கணும் தூங்கணும் தூங்கினாங்க, நம்மளுக்கு தூங்குறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதனா ஒன்று பண்ணினே இருக்கணும், அதான் நம்மளுடைய வேலை. உனக்கு எப்படி?
ஆனால் உங்களை மாதிரி இருக்க முடியாதுங்க. எத்தனை மணிக்கு தூங்கினாலும் ஷார்ப்பாக எழுந்திருப்பீங்க நீங்கள் கரெக்டாக.
நைட்டு ஒரு மணி தூங்கினா ரெண்டு மணி தூங்கினா கூட காலையில் கரெக்டாக six o'clock five thirty six o'clock இந்த அப்பா இருக்கிறப்போ ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்திருப்பேன். அப்பா இறந்ததுக்கப்புறம் இப்போ ஆறு மணி எழுந்திருக்கிறேன். எனக்கு யாரும் கதவு தட்டுற மாதிரி இருக்குது.
இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா தக்காளியை நல்லா கையிலேயே பிசைஞ்சிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு தாளிச்சிடுறாங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான்.
ஆக்சுவலாக நான் வேறு மாதிரியும் பண்ணுவேன். இது வந்து பூண்டெல்லாம் இதில் போட்டு தாளிக்கிறேன் இல்லையா, ரசத்தில் போட்டு. நான் வந்து அந்த ரசத்தூள் செய்கிறப்ப அதுலேயே பூண்டு போட்டு அந்த இதுலேயே நம்ம கரைச்சி வைக்கிறோம் இல்லையா புளியெல்லாம், அதுலேயே போட்டுட்டு அப்புறம் தாளிப்பேன். இந்த வாட்டி நான் இந்த மாதிரி செஞ்சேன்.
இந்த வாட்டி நல்லா இருக்குது, வாசம் நல்லாயிருக்கு. பா ரசம் தாங்க. எது நீங்கள் சாப்பிட்டாலும் பிரியாணி கிரியாணி பிரிஞ்சி எது சாப்பிட்டாலும் ரசம் சாதம் சாப்பிட்டா தான் ஒரு திருப்தியே நம்மளுக்கெல்லாம்.
இந்த வெண்டைக்காய் நம்ம வச்சோம் இல்லையா, இது ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வெந்திருக்கு. இதை கடை கடைஞ்சி விடுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது பார்த்தா வெண்டைக்காய் கடையில்
ஆமாங்க,
கடையிறதால கடையல்.
ஆமாம், கீரை கடையல்னா கடையிறதால தானே கடையல்.
இப்போ தாளிக்கணுமா?
மாற்றிட்டேன்.
சரி தாளிச்சிடு.
ஆமாங்க, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும், அவ்வளோதாங்க.
ம்
கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் உளுந்து,
சோறு தாளி
அவ்வளோதாங்க. தாளித்து ஊற்றியாச்சு. இதுவும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இதை சாப்பாடு ஆயிடுச்சா பார்ப்போம். சாப்பாடு ஆயிடுச்சு. இங்கே பாருங்க.
சாப்பாடும் ரெடி.
ஸோ இன்றைக்கி சமையல் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு எவ்வளோ ஆயிடுச்சு, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாங்க ஆச்சு. சாதம் அதுலேயே பருப்பு வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் ரசம் இப்போ தான் தாளிச்சது. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் கடையல் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி டிஷ்ஷு. அதுக்கப்புறம் நேற்று பண்ண துவையல் இருக்குது, இதை வச்சு இன்றைக்கி வந்து சாப்பாடு முடிச்சாச்சு.
பார்க்கலாம்.
ஆ
இது என்ன துவையல் இது?
இது வந்து உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி, தேங்காய் அதெல்லாம் போட்டு ஒரு துவையல். நேற்று இது பண்ணியிருந்தேன் நான், அரிசி உப்புமா. அதுக்கு வந்து இந்த துவையல் பண்ணியிருந்தேன்.
ஆ
ஸோ அது கொஞ்சம் ஆமாம்.
ஆ நேற்று நை அரிசி உப்புமா. ஆமாம், நேற்று நைட்டு பண்ணியா தானே?
அப்புறம் தயிர் வச்சு இன்றைக்கி வந்து இவர் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுலாம் சொன்னார்.
ஓகே.
ஆனால் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டா கூட வந்து இந்த வீட்டில் கொஞ்சம் சிம்பிளாக நம்ம டிஷ்ஷு பண்ணி சாப்பிட்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது. அதனால் வீட்டில் செஞ்சு முடிச்சாச்சு.
சமையல்லாம் பண்ணும்போது எவ்வளோ ஆச்சுன்றீங்க? சாப்பாடு, பருப்பு, ரசம், கடையில்.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாங்க, ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் மேக்ஸிமம், அவ்வளோதாங்க டைம் ஆச்சு. அதாவது என்னென்னா சாப்பாடு இந்த குக்கரில் வச்சுட்டு பருப்பு வச்சு ஒரு சைடு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காயெல்லாம்
இது நான் இது கொஞ்சம் கொடுக்க சொன்னேன் சாப்பிட்டு பார்க்குறதுக்கு.
இருங்க பேசுகிறப்பவே நீ கொடுங்கன்னா நான் என்ன பண்ணுறது?
சரி, நீ பேசு, நீ பேசு, பேசு. சரி, நீ பேசு, நீ பேசு. பேசுறது மறந்துட்டியா?
ஏன் ஞாபகம் இருக்குது.
நான் பேசு. எனக்கு வாயில எச்ச ஊற்றுது, போதுமா? எப்போ டேஸ்ட்டு கொடுக்க சொன்ன கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு போனேன். வாசம் நல்லா இருந்துச்சுங்க இந்த வெண்டைக்காய் கடையில்.
சாப்பிடுங்க
எப்படி தான் இருக்கும் டேஸ்ட்டு பாரு, ரிவ்யூ கொடுக்குறது தான். எனக்கு
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. எல்லாம் அந்த தாளிச்சதெல்லாம் கலந்துக்கோங்க.
நல்லா இருக்கு. ம் எப்படிமா இருக்கு?
அவர் சாப்பிட்டோன்னே எனக்கு எச்ச
ஆந்திரா மெஸ். ஆந்திரா மெஸ்ஸில் நீங்கள் போய் சாப்பிட்ருக்கீங்களா? அதில் சாப்பாடு ஊற்றுவாங்க, அப்புறம் வந்து இந்த தால்வாங்க. அது ஊற்றின அப்புறம் இலையில வந்து வெண் அது தமிழ் என்னது, கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் பொருள் கண்டிப்பாக வைப்பாங்க, அவங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. அடுத்து கடையை மாதிரி ஒன்று விற்பாங்க, அதுதான் இது. அந்த ஆந்திரா மெஸ்ஸில் சாப்பிட்ட ஃபீல் வருது, சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி புளிப்பு காரம் கலந்துருக்கிற மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்குங்களா?
வாயில் வச்சு ஊற்றுதா? சரி, ஓகே. இதான் நீங்கள் நம்ம வீட்டில் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம்.
வேறு எதாவது சொல்ல விரும்புறியா?
வேறு ஏதாவது பாதிலே நிறுத்திட்டேன் நான்.
ஆ சொல்லு, பேசு.
அதான் ஒரு சைடு குக்கரில் இதை வச்சுட்டேன், இன்னொரு சைடில் வந்து வெண்டைக்காய் வச்சாச்சு, ரசம் தாளிச்சாச்சு, அப்புறம் தயிரும் துவையலும் இருக்குது. இதை வச்சு சாப்பிட்றலாம்.
ஏன்னா எங்கள் அப்பா பேச மறந்துடுவாங்க.
நான் ஆக்சுவலாக வந்து வீட்டில் வந்து எதுவுமே பெருசாக நம்ம எதுவுமே டிஷ்ஷு பண்ண போகிறது இல்லைன்னா இந்த மாதிரி சிம்பிளாக இது செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கூட்டு மாதிரி செய்வேன், அது கூட நல்லாயிருக்கும். அது கூட சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அதாவது தனியாக பருப்பு வேக வச்சு எடுத்துகிட்டு காய்கறி எல்லாம் காய்கறி, வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி கொஞ்சோண்டு மிளகாத்தூள் இல்லை சாம்பார் தூள் போட்டு அப்படியே குக்கரில் வேக வச்சுட்டு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தாளிச்சிடணும். நெய் ஊற்றி தாளிச்சோன்னா அவ்வளோதான், செம்மையாக இருக்கும், சூப்பராக. ஸோ அந்த மாதிரி அதாவது யாரும் இல்லை வீட்டில், நம்ம நம்ம மூணு பேர் தான் சாப்பிட போகிறோன்னா சிம்பிளாக இந்த மாதிரி டிஷ்ஷு பண்ணிவிடுவேன் நான். ஸோ அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நிறைய டிஷ்ஷு பண்ணுறதோட இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது கத் இது வெண்டைக்காய் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்த்துட்டு சொல்லுங்கள்.
Thank you.
Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். பாய்.